ஓய்வு பெற்ற நாளில் காவல் நிலையத்திலிருந்து வீடு வரை சுமார் 17 கிலோமீட்டர் ஓடி போதைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்திய உதவி ஆய்வாளருக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் தென் தாமரைக்குளம் அருகே புவியூர் பகுதியைச் சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன். 41 ஆண்டுகளுக்கு முன்பு காவலராக காவல்துறையில் பணிக்கு சேர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள காவல் நிலையங்களில் பணியாற்றிய பின்னர் சிறப்பு உதவி ஆய்வாளராக பதவி உயர்வு பெற்று கோட்டார் போக்குவரத்து காவல் நிலையத்தில் கடந்த சில ஆண்டுகளாக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் அவர் வயது முதிர்வின் காரணமாக ஓய்வு பெற்றார். வழக்கமாக ஒருவர் ஓய்வு பெறும்போது அவருக்கு பிரிவு உபசார விழா நடத்தி அவரை தங்கள் துறை வாகனத்தில் கௌரவமாக வீட்டிற்கு சக ஊழியர்களும் அதிகாரிகளும் அழைத்துச் செல்வது வழக்கம். ஆனால் பாலகிருஷ்ணன் காவல் நிலையத்தில் பிரிவு உபசார விழா முடிந்தவுடன் அங்கிருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தூரம் ஓடி தனது வீட்டை அடைந்தார். இந்த வினோத முடிவுக்கு கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தான் காரணம் என்றார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் இளைஞர்களிடையே ஏற்படுத்தி வரும் போதைக்கு எதிரான விழிப்புணர்வையொட்டி இளைஞர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்தாமல் உடலை உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் தனது ஆரோக்கியத்தையும் பாதுகாத்துக் கொண்டு பெற்றோரையும் பாதுகாக்க வேண்டும் என இளைஞர்களை மன்றாடி பணிவோடு வேண்டுவதாகவும் அதற்கான விழிப்புணர்வு ஓட்டத்தை மேற்கொண்டதாக தெரிவித்தார். இவரது இந்த வினோத முயற்சிக்கு பொதுமக்களின் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
பொருட்களை உபயோகப்படுத்தி அதிக இளைஞர்கள் தன்னுடைய உடல்நலத்தையும் கெடுத்து குடும்பத்தினரையும் மனவேதனைக்குள்ளாக்கி தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே சமயத்தில் மதுவையும் போதைப் பொருட்களையும் கட்டுப்படுத்தும் வகையிலே கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஐயா மருத்துவர் ஸ்டாலின் IPS ஐயா அவர்கள் கடுமையான நடவடிக்கைகள் எடுத்து மதுவையும் போதைப் பொருட்களையும் குறைத்து விட்டார்கள். மேலும் இளைஞர்கள் மதுவுக்கும் போதைப் பொருட்களுக்கும் அடிமையாகாமல் தன்னுடைய உடல்நலத்தை பேணி காக்கும் வகையிலே தன்னுடைய தாய் தந்தையர்கள், உற்றார் உறவினர்கள் சந்தோஷமாக இருக்கும் வகையிலே, வீடும் நாடும் முன்னேறும் வகையிலே மதுவிற்கும் போதைப் பொருட்களுக்கும் அடிமையாகாமல் தன்னுடைய உடல்நலத்தை ஆரோக்கியமாக வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தன்னுடைய உடல்நலத்தை நல்லாக பேணி காக்கும் வகையிலே நீங்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாகர்கோவிலிருந்து சும்மா கன்னியாகுமரி அருகே உள்ள பூவீர் என்னுடைய ஊராகும், 17 கிலோமீட்டர். அங்கிருந்து ஓட்டமும் நடையுமாக என்னுடைய வீடு வந்து சேர்ந்துள்ளேன். எனவே இளைஞர்களை பணிவாக கேட்டுக்கொள்கின்றேன், தயவு செய்து மதுவையும் போதைப் பொருட்களையும் உபயோகப்படுத்தாமல் தன்னுடைய வீட்டிற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்க்கும் வகையிலே தயவுசெய்து அந்த பழக்கத்தை கைவிடும்படி மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன்.